ஒரு சில வாரங்களுக்கு முன்பு ஜீ தொலைக்காட்சியில் ஜோடி வித் ஜோடி என்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. திடீரென்று அந்த ஜோடி வித் ஜோடி நிகழ்ச்சியில் இந்து தெய்வங்கள் வேடமிட்டு ஒரு குத்தாட்டம் ஒரு அருவருக்கத்தக்க வகையில் நடைபெற்றது. இப்படி ஒரு நிகழ்வை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதை பார்த்த ஒரு பெரும்பாலான மக்கள் ஒரு வெறுப்போடு ஒரு ஆதங்கத்தோடும் எல்லோரும் பகிர்ந்து கொண்டதை நாங்கள் உணர்ந்தோம். இந்த நேரத்தில் இந்த தகவல் அறிந்த நமது மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் l murugan அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்தார்கள். இதை நாங்கள் பெரும் மகிழ்வோடு வரவேற்கின்றோம். ஏனெனில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வினை நாம் தடுத்தாக வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே ஒரு பதிவு செய்து கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த போன்ற ஒரு அமைதியான தமிழகத்திலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையிலான ஒரு நிகழ்ச்சியை ஒளிபரப்புவதற்கு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தார்கள், உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தார்கள் என்பதையும் இந்த நேரத்திலே அந்த நிறுவனத்திற்கு நாங்கள் கேள்விகளை கேட்கின்றோம். நிச்சயமாக இது போன்ற நிகழ்வுகளை தமிழக ஊடகங்கள் தவிர்த்திட்டு நம் மக்களுக்கு தேவையான ஒரு நிகழ்வுகளை பதிவுகளை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம். அதே சமயத்தில் இது போன்ற நிகழ்வுகள் தொடருமானால் தமிழக பாரதிய ஜனதா கட்சி பார்த்துக் கொண்டு சும்மா இருக்காது. எந்த மதத்திற்கு எதிராகவும் எந்த இனத்திற்கு எதிராகவும் இந்த ஊடகங்கள் செயல்படுமானால் முதன்முறையாக முதல் களத்தில் நிற்பது பாரதிய ஜனதா கட்சியின் மட்டுமே என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.